வெற்றிவேல் முருகனுக்கு அரோகுரா. காலப்புருஷனுக்கு 2 என்று கூடிய ஸ்திரராசி ஸ்திரலக்கண அமைப்பை பெற்றவர்களும், காலப்புருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய சிம்மராசி சிம்மலக்கண அமைப்பை பெற்றவர்களும் மகா தனயோகம் பெற்றவர்கள் என்றே கூறலாம். ஏனெனில் இது ரிஷபராசி காலப்புருஷனுக்கு 2 என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய தனயோகம், பணயோகம், செல்வாக்கு யோகம், குடும்ப வாக்கு சாதனைகளை பெற்றது. 5 என்று சொல்லக்கூடிய இந்த யோகஸ்தானமான பூர்வ புண்ணிய யோகம் பெற்ற அந்த சிம்ம ராசி முற்பிறவி செய்த நல்ல கர்மாவின் பலனாகவே இப்பிறவியில் இவர்கள் சிம்மத்தில் அவதாரம் செய்கின்றாங்க. இவற்றில் மகம் 1 2 3 4 பாகமும், பூரம் 1 2 3 4 பாகமும், உத்திரம் 1 பாகமும் ஆக 9 பாதங்களில் பிறந்த நீங்கள் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற இவர்களின் வாழ்க்கையை நல்ல தனயோகமும் பணயோகமும் பெற, வாழ்வில் என்றும் ஜீவனம் பெற இவர்கள் பொருத்தம் என்று பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசியினருக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு 10க்கும் 3 கூடிய ஒரு ஜீவனாதிபதியாக இருப்பவர் சுக்கிர பகவான், சிம்மத்தின் காதலி என்றே கூறலாம். ஏனெனில் தாமரை மலர்வதற்கு சூரியனின் அனுக்கிரகம் எப்படி இருக்கின்றதோ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அனுக்கிரகம் கிடைக்க அவர்களுக்கு மிகப்பெரிய சுகஸ்தானமான வீடு வாசல் நிலத்தோட்டங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளவும், அவர்கள் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே உலகத்தை உல்லாசமாய் அனுபவிக்க அனுக்கிரகம் பெற்றவர்களுக்கும் இந்த சிம்மராசியின் சூரியனின் அனுக்கிரகம் தேவைப்படுகிறது. இந்த இடத்தில் பார்க்கும் பொழுது இந்த சிம்மராசிக்கு 10 என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை இந்த ரிஷபராசிக்காரர்களே இவர்களுக்கு செய்து தர ஆயத்தமாக இருக்கிறாங்க. அந்த வகையில் இவர்களை நண்பர்களாகவோ தொழில் பங்குதாரர்களோ என்றும் நிலையாக நிறுத்திக் கொள்ளலாம். அவர்கள் வசீகர யோகம் பெற்றவர்கள். ஏனெனில் அந்த ரிஷபராசிக்கு 2ஆம் இடம் புதன் அதி ஆட்சி, இந்த சிம்மராசிக்கு 2ஆம் இடம் புதன் அதி உச்சம். இருவருக்கும் வாக்கு சாதியாதிபதி புதன் பகவானே என்பதா இவருடைய இருவருடைய கருத்தும் ஒரே மாதிரி இருக்கும். ஒருவர் சொல்வதை ஒருவர் எதிர்த்து பேச மாட்டார்கள். ஒத்த கருத்துள்ள தம்பதிகளாகவும் ஒத்த கருத்துள்ள நண்பர்களாக இருந்து உலகத்தை உள்ளங்கையில் அசைக்கிடும் மகா செல்வாக்கு யோகமும் மிகப்பெரிய பெரும் தனக்கார யோகமும் பெற்றவர்களாக இருக்கின்றாங்க. இவர்களில் அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் அந்த சிம்மராசியில் மகத்துக்கும் இருக்கும்போது மிகப்பெரிய பொறுப்புள்ளவர்களாகவும் மிகப்பெரிய காந்த சக்தி உள்ளவர்களாகவும் மாறிவிடுவாங்க. இதே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மூலதும் இருக்கும் பொழுது மகமும் இருக்கும் பொழுது இவர்கள் மிகப்பெரிய ஆளுமை ஐஸ்வர்ய யோகம் பெற்றவர்களாக மகா தனக்கார யோகம் பணக்கார யோகம் பெற்று என்றும் இவர்கள் ஸ்திரராசி என்பதால் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இருவரும் இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய பச்சை கொடி காட்டும் பவளக்கொடி மன்னவராகவும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவர்களாகவும் அரசாங்க கஜானாவை ஆட்டி படைக்கும் அரசியல் நிதர்சனமான அமைப்பை பெற்றவர்களாகவும் இருப்பாங்க இந்த கார்த்திகை அமைப்பை பெற்றவர்களும், மேலும் இந்த மகம் அமைப்பை பெற்றவர்களும். இப்படிப்பட்ட கார்த்திகை நட்சத்திரத்தை அமைப்பை பெற்ற இந்த சிம்ம ராசினருக்கு லக்கண புள்ளியே அந்த கார்த்திகை நட்சத்திரமாக அமைந்திருந்தால் இவர்கள் வாழ்நாளெல்லாம் ஜீவனுள்ள நாட்களுக்கும் பேரு புகழ் பெறுவது இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை தன்னிடம் நண்பர்களாகவோ பக்கத்திலே வைத்து கொண்டா இவர்கள் வாழ் வாங்கு வாழ்கு ஏழு ஏழு தலைமுறைக்கும் சொத்து சமம் சேர்த்து மிகப்பெரிய தனக்காரராய் பணக்காரராய் மிகப்பெரிய கோடீஸ்வர தனைவது இப்பூமியில் வளம் வந்து என்றும் மெகா ராஜாவாய் அமைப்பு பெற்ற பெரும் தனம் படைத்தவராய் வாழ்வது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.